இன்று நாம் பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்றால், இன்றைய வெள்ளிக்கிழமையுடைய இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. வெள்ளிக்கிழமையுடைய இரவில் செய்யப்படக்கூடிய அமல்களை பற்றி நாம் இன்று பார்ப்போம். முந்தைய வீடியோக்களில் நாம் பல அமல்களை பார்த்தோம். இன்றைய வீடியோவில், இன்றைய ஆடியோவில் நாம் பார்க்கக்கூடிய விடயம் அமல் என்னவென்றால், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமையில் செய்த அமல்களில் ஒன்றுதான் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறது. அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறது ஏனென்று சொன்னால், வெள்ளிக்கிழமையில இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய காரணம், முதலாவது உலகம் அழியக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமையுடைய நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்திலிருந்து உலகத்துக்கு அனுப்பப்பட்ட நாள் வெள்ளிக்கிழமையுடைய நாள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்ட நாள் வெள்ளிக்கிழமையுடைய நாள். ஆகவே பல நிகழ்வுகள் இஸ்லாத்தில் நடந்த நாள் வெள்ளிக்கிழமையுடைய நாள். ஆகவே நபி அவர்கள் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வாங்க. ரப்பி ஃபில்லி, அல்லாஹும்ம ஃபில்லி, ரப்பி ஃபில்லி வலிவாலிதை போன்ற பல திக்ர்களை இஸ்திக்ஃபார்களை செஞ்சு வெள்ளிக்கிழமைகளை கண்ணியப்படுத்துவாங்க. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்த ஒரு திக்ர் தான், ஜும்ஆவுடைய தினத்துக்கு பின்னால, நாளை ஜும்ஆவுக்கு பின்னால சுபஹானல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி என்று 100 தடவை யார் இஸ்திக்ஃபார் செய்வாரோ அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். ஆகவே வெள்ளிக்கிழமை அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறது, குறைஞ்சபட்சம் ரப்பி ஃபில்லி என்ற பாவத்தை மன்னி, அல்லது ரப்பி ஃபில்லி வலிவாலிதி, அல்ல ஏண்டே மேல் உம்மா வாப்படை பெற்றோர்களுடைய பாவத்தை மன்னி என்று இஸ்திக்ஃபார் செஞ்சு கொள்வது. அதே போன்று நான் முன்னைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், வெள்ளிக்கிழமையுடைய சுபஹல் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி என்று 3 தடவை சொன்னால் கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆக வந்த திக்ர்களை ஏழுமான அளவு செஞ்சு கொள்வது. ஆகவே எந்த அளவுக்கு இஸ்திக்ஃபார்களை பாவ மன்னிப்புகளை நாங்கள் கேட்போமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நல்ல நிலைமைகளை உருவாக்குவான். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிச்சு அல்லாஹுடைக்கும் எனக்கு எங்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகளை அல்லாஹ் சீராக்குவான். அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா.